அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் 2026. குரு பகவான் வக்ரகதியில் இருந்தவர் இப்போ மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளோட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா இருக்கா, நெகட்டிவா இருக்கா, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியை இந்த வீடியோ பதிவுல கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. மிதுனத்துல வக்ரத்துல இருக்காரு. மார்ச் 9ஆம் தேதி வக்ரத்திலிருந்து தன்னுடைய இயல்பு கதிக்கு திரும்புறாரு. வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு திரும்புறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அமைப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டா ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். குருவுடைய பார்வைகள்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போற அந்த குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களை சிறப்படைய வைப்பார். எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நம்மளோட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை இந்த குரு பகவான் தரப்போறாரு, எதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது அப்படிங்கறத இந்த பதிவுல நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஜென்மஸ்தானத்துல ராகு, ஜென்ம ராகு நடந்துட்டு இருக்கு. நட்சத்திரத்துக்கு 7ஆம் இடத்துல கேது, கலத்திர கேது. அதே போல 7.5 சனியில கடைசி பகுதியில இருக்கும் மூன்றாவது பார்ட் நடந்துட்டு இருக்கு. 7.5 சனியில பாத சனி போயிட்டு இருக்கு. இதை குடும்ப சனின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆல்ரெடி கும்பத்துடைய நட்சத்திரங்களுக்கு எல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது 7.5 சனி ஒரு வழி பண்ணிட்டு ஜென்ம சனிலாம் தாங்க முடியாத பெயினை கொடுத்துச்சு. இப்ப பாத சனியில எல்லாமே குறைஞ்சிருக்கா அப்படின்னா அது இல்ல. கும்பத்துக்கு வந்து ஜென்மத்துல வந்து ராகு, சனி விலகி ராகு வந்து அமர்ந்துட்டாரு. எனவே இன்னமும் வந்து அந்த தாக்கம், இந்த கடுமையான கெடுபலனுடைய அந்த தாக்கம் குறையில, பெருசா நிம்மதி இல்லை, ஒரு மாதிரி குழப்பமா போயிட்டு இருக்கு, ஒரு தெளிவான முடிவு இல்லை, எந்த டைரக்ஷன்ல போறோம்னு ஒரு புரிதல் இல்லாம ஒரு பயணம். இப்போ வரைக்குமே நம்மளுடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா ஒரு தெளிவான டைரக்ஷன் இல்லாம பயணிச்சிட்டு இருக்காங்க. எதுல இறங்கினாலும் ஒரு தயக்கம், பயம், சிந்தனை குழப்பம், முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம், இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்ப குருவுடைய நிலை நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது குரு 5ஆம் இடத்துல நல்ல நிலையில இருக்காரு. 2, 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுபகிரகம், ஒரே இயற்கை சுபகிரகம் குரு. அவர் பஞ்சமஸ்தானத்துல திரிகோண ஸ்தானத்துல நமக்கு சாதகமா தான் இருக்காரு. ஆனா வக்ரமா இருந்தார். எனவே கடந்த சில மாதங்களாக வந்து பார்க்கும்போது எதுலையுமே பெருசா ஒரு திருப்தியான ஒரு மனநிலை கிடைக்கல. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னாக்கா பொருளாதாரம், குடும்பம், முக்கியமா உங்களுடைய பேச்சு, கொடுத்தவாக காப்பாத்திருக்க முடியாது. பேச்சுல தடுமாற்றம் இருந்திருக்கும். நீங்க நல்லதே சொன்னாலும் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வந்திருப்பாங்க. வாயை திறந்தா பிரச்சனை சார் அப்படின்னாக்கா அது கும்பத்துக்கு வந்து கடந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். நீங்க ஏதாச்சும் ஒரு நல்லது சொல்ல போய் ஆப்போசிட்ல உள்ளவங்க அதை தப்பா புரிஞ்சுட்டு உங்ககிட்ட எகெயின்ஸ்டா வந்திருப்பாங்க. அதே மாதிரி கொடுக்கிற வாக்கு சுத்தமா காப்பாத்திருக்கவே முடியாது. இந்த நேரத்துல இதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னாக்கா அதை செஞ்சு கொடுக்கறதுல நிறைய தடுமாற்றம், தடை தாமதம் வந்திருக்கும். அதனால சில மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு கண்ணு பல்லு உபாதை வந்து நீங்க இருக்கும். கண்ணுல பிரச்சனை, பல்லுல பிரச்சனை, அதுலயும் ரொம்ப ஏஜ்டு பீப்புள், ஒரு 50 வயதை கடந்தவர்களுக்கு உறுதியாக அந்த நேரத்தில் கண் சம்பந்தமான உபாதை உறுதியாக வந்து நீங்க இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸ்டடீஸ் வந்து அந்த அளவுக்கு பாசிட்டிவா இல்லை, ஒரு மாதிரி தயக்கம், படிப்புல கவனம் செலுத்த முடியாத ஒரு நிலை, படிப்புல ஆர்வமே இல்லாத ஒரு நிலை, இதுதான் வந்து கும்பத்துடைய ஸ்டேட்டா இருக்கு. கும்பத்துடைய நட்சத்திரங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி தடுமாற்றமான அமைப்புல தான் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த குரு வக்ர நிவர்த்தி நமக்கு ஃபேவரா இருக்குமா அப்படின்னா கம்ப்ளீட்டா ஃபேவரா இருக்கும். குரு 2, 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுபகிரகம். அவர் பஞ்சமஸ்தானத்துல வக்ரமா இருக்கிறது தான் குற்றம். இப்ப வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு மாறுறது நமக்கு யோகம், பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். இது ஃபர்ஸ்ட் எதுல நமக்கு வந்து ஃபேவர் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான இந்த சிந்தனை குழப்பம் வந்து இந்த நேரத்துல குறையும். ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்கிறது, ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறது, அதுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஃபேவரா இருக்கும். மார்ச் 9க்கு பிறகு சிந்தனையில இருக்கக்கூடிய தாக்கங்கள், சிந்தனையில இருக்கக்கூடிய கடுமையான கவனச்சிதறல், சிந்தனையில இருக்கக்கூடிய நிம்மதி இல்லாத சூழ்நிலை அது வந்து இப்போ குறைய ஆரம்பிக்கும். ஓவரா திங்க் பண்றதெல்லாம் குறையும். தூக்கம் இல்லாத இரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய இருந்திருக்கும். ஓவர் திங்கிங் அதிகமா இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப நியூட்ரல் ஆகும். தெளிவான சிந்தனை பிறக்கும். தெளிவான ஒரு பாதையை கிரியேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த நேரம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். முயற்சிகள் இருந்த தடை தாமதம் விலகும். புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அடுத்தது நம்ம முக்கியமா சொல்ல வேண்டியது ஃபேமிலி. கும்பத்துக்கு வந்து கடந்த சில மாதங்களாகவே, கடந்த சில வருடமாவே நம்ம எடுத்துக்கலாம், ஃபேமிலி ரீதியா பெருசா நிம்மதி இல்லை. ஜென்ம சனிலே அதோட தாக்கம் ஆரம்பிச்சுட்டு இப்ப பாத சனி போயிட்டு இருக்கு. நிறைய பேர் குடும்பத்தை பிரிஞ்சு இருப்பாங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சொல்லிட்டு உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியாகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா ஃபேமிலி கூட தான் நீங்க இருக்கீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி இருக்காது. குடும்பம் சார்ந்த கவலை அதிகமா இருந்திருக்கும். தற்போது வரைக்கும் அந்த ஸ்டேட்ல தான் பயணிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பண்ணுது? மார்ச் 9க்கு பிறகு குரு இயல்பு கதிக்கு திரும்புறதுனால குடும்பம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், கவலை, வருத்தம் எல்லாம் சரியாக ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். மேலும் குடும்ப உறுப்பினர்களோட ஏற்பட்ட மன வருத்தம்லாம் சரியாகும். ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்து போகாத அமைப்பு கடந்த காலகட்டங்களில் நிறையவே இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் சரியாகும். குடும்பம் எல்லாரும் இப்போ வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்துக்கு ஃபேமிலியுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்லாரும் ஒண்ணு கூடி வருவாங்க. உங்களுடைய முயற்சிகளை பாராட்டுவாங்க. உங்களுடைய முயற்சிகளை பாராட்டலைனாலும் ஃபேமிலியுடைய இடையூறு நீங்க செய்யக்கூடிய அந்த புதிய முயற்சிகளுக்கு இருக்காது. எனவே குடும்ப ஒற்றுமை மேலோங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கலக்கம், கவலை, குழப்பங்கள் சரியாக ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல கொடுக்கிற வாக்கை காப்பாற்ற முடியும். கடந்த காலகட்டங்களில் யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு கொடுத்திருந்தீங்கன்னா அதை அந்த மார்ச் 9க்கு பிறகு காப்பாத்துவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பேச்சுல ஒரு தெளிவு அப்படிங்கிறது இந்த நேரத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு தெளிவா பேசுறது, சொல்ல வரதை கரெக்டா கன்வே பண்றது, அது இப்போ வந்து சரியாக ஆரம்பிக்கும். அதே போல கண் பல் உபாதை ஏதாச்சும் இருக்குனாக்கா அதுக்கான ஒரு சொல்யூஷன் இந்த நேரத்துல கிடைச்சிரும். மார்ச் 9க்கு பிறகு மருத்துவ செலவுகளை செஞ்சீங்கன்னாக்கா அதுக்கான நிவர்த்தியை கண்டிப்பாக 100% உறுதியாக நீங்க பெற்றுக்கொள்ள முடியும்.
அடுத்தது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது குருவுடைய பார்வை ஜென்மத்துல ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் அது பெருசா ட்ரிபிள் கொடுக்கல. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பஞ்சமஸ்தானத்துல சாதகமா இருக்காரு. எனவே கல்வி சார்ந்த வகையில இருந்து வந்த தடுமாற்றங்கள் குறையும், கல்வியில இருக்க வந்த குழப்பங்கள் குறையும். மேலும் கல்வியில வந்து இந்த டிகிரி போடலாமா இல்ல அந்த டிகிரி போடலாமா அப்படின்னு இருந்து வந்து அந்த குழப்பம் அது இப்ப நிவர்த்தி ஆகும். மார்ச் 9க்கு பிறகு நீங்க ஏதாச்சும் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அதுல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிடும். ஏன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கணும். படிக்கிறதெல்லாம் மறந்து போகும், மறதி அதிகமா இருக்கும். ஜென்மத்துல இருக்கிற ராகு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்கும், ஃபோக்கஸ்டா படிக்க முடியாது. எனவே உங்களை நீங்க கொஞ்சம் வற்புறுத்தி ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்றது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல நண்பர்களோட கூட்டு சேர்ந்து படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது பெருசா பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்காது. உங்க கூட உங்களுடைய நண்பர்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அவங்க நல்லா படிச்சு பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்க நம்ம கூட ஜாலியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க கோட்டை விட்டு வந்துருவீங்க. எனவே இந்த கூட்டு சேர்ந்து படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தனியா படிங்க, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. உங்களை சுத்தி இருக்கிற அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மார்ச்ல வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பப்ளிக் எக்ஸாம்லாம் வரும். அதனால வந்து உங்களுக்கு மெயினா ஸ்டடிக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கறத நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். எனவே ஸ்டடீஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் பய உணர்வு இருக்கும், தயக்க உணர்வு இருக்கும். படிக்கிறதெல்லாம் மறந்து போகுது, கரெக்டா இருக்குமா, நான் சரியானது படிக்கிறேனா, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரியான தயக்கம் தடுமாற்றம் எல்லாம் இருக்கும் டிஃபால்ட்டா. ஆனா அதை நினைச்செல்லாம் ஒரி பண்ணாதீங்க. Just focus for your study. உங்களோட ஸ்டடீஸ்ல மட்டும் நீங்க நல்லா கவனம் செலுத்தி படிங்க. முடிஞ்ச அளவுக்கு தனிமையில இருந்து படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு கூடுதல் பவரை கொடுக்கும், கூடுதலான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி ரிசல்ட் நினைச்சு பெருசா ஒரி பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு உங்களால எஃபோர்ட் போட்டு படிச்சு ஒரு நல்ல பிரசன்டேஷனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சரியான பிரசன்டேஷன் மட்டும் கொடுங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். படிக்கிறது மறக்குது அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மெடிடேஷன் ஃபர்ஸ்ட் ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க படிக்கணும்னு நினைக்கிறத ஒரு மணி நேரத்துல படிக்கிறத அரை மணி நேரத்துல படிச்சிடலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். காலையில தெய்வ வழிபாட்டோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுடைய படிப்பை ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் ஃபோக்கஸ் மைண்ட் செட்டை கொடுக்கும். ஸோ இதை நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. எனவே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கடுமையா இருந்த வந்து தடுமாற்றங்கள்லாம் குறையும். ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட்லாம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்க படிக்கணும்னு நினைக்கிறத ஃப்ரீயா படிக்க முடியும். மனசையும் மூளையையும் கொஞ்சம் அலைப்பாய விடாம ஒருமுகப்படுத்தி படிச்சீங்கனாலே இந்த நேரத்துல ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது ஹெல்த் நம்ம மெயினாக பார்க்கும்போது இந்த டைமிங்ல மெயினாக ஹெல்த்ல மட்டும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. முக்கியமாக டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. ஸோ அந்த ரொட்டீன் மட்டும் எந்த விதத்துலையும் அஃபெக்ட் ஆகாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வந்து நீங்களாம். ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வயிறு சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் பாதிப்புகள் வந்து நீங்க வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பார்க்கறது தலை.
நிறைய பேருக்கு தலைவலி வரும், தலையில ஏதாச்சும் பிரச்சனை வர்றது, தலையில அடிபடுறது, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே போல நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கண்ணு பல்லு இது சம்பந்தமான உபத்திரங்கள் உபாதைகள் வந்து நீங்களாம். ஸோ இதுலயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஸோ ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க. ஓவர் நைட்லாம் கண்ணு முழிக்கிறதுலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்கிட்டு ஏர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏழரை சனி நடக்கிறதுனால காலையில எழுந்திருக்கிறதுக்கே அலுப்பா இருக்கும், ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு மாதிரி டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப லேட்டா தூங்குறது, ரொம்ப லேட்டா எழுந்திருக்கிறது, இப்படிதான் கும்பத்துக்கு கும்பத்தோட நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி டல்லா போகும். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணணும். சீக்கிரமா எந்திரிக்கிறது, சீக்கிரமா குளிக்கிறது, தினமும் காலையில தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது, மேலும் காலையில எழுந்து குளிச்சுட்டு தெய்வ வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிடணும். அது வந்து உங்களோட இன்னர் பீஸை வந்து இன்னும் நல்லா பியூட்டிஃபுல்லா மாத்தும். இல்ல ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. முடிஞ்சா கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. அது இன்னும் உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டை பெற்றுக் கொடுக்கும். நீங்க அடையணும்னு நினைக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ற விஷயங்கள்லாம் ஜஸ்ட் ஒரு படிக்கற்களா இருக்கும், ஒரு ஃபோக்கஸ்டா நகர்றதுக்கான ஒரு படிக்கற்களா இருக்கும். எனவே ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயமே. அடுத்தது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது 1 and 7ல ராகு கேது, மேரேஜ் லைஃப் அந்த அளவுக்கு பாசிட்டிவா இல்ல. குடும்பத்துல நிறைய குழப்பம் இருக்கும், குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்காது. திருமணம் ஆனவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணையை பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம், அடிக்கடி கருத்து போராட்டம் வந்துடும், வாக்குவாதம் வந்துடும். குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தமான வாக்குவாதம் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பேச்சுல ஒரு நிதானம் இருக்கணும். சனி பகவான் வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுல நிதானம் இருக்காது. குறிப்பா கடந்த சில மாதமாவே பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசியிருப்பீங்க. ஏன்னா வந்து ரெண்டாம் அதிபதியும் வக்ரம், குரு பகவான் வக்ரத்துல இருந்தாரு. இது மார்ச் 9 வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஆசிலேஷனா போகும். பேச்சுல ரொம்ப நிதானமா இருக்கணும். மார்ச் 9க்கு பிறகு எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. பேசியே சமாளிக்கிறதுக்கான ஆற்றல் வந்துடும். பேச்சுல ஒரு நிதானம் வந்துடும். யோசிச்சு யோசிச்சு பேசுவீங்க. ஏன்னா கடந்த சில மாதமா நமக்கு கிடைச்ச அனுபவ பாடங்கள் அப்படி. பேசக்கூடாத வார்த்தையில அவசரப்பட்டு பேசி அதற்கு பிறகு நம்ம வருத்தப்பட்டிருப்போம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் மார்ச் 9க்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் பேச்சுல ஒரு நிதானம் இருக்கும். இருப்பினும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இந்த நேரத்துல கொஞ்சம் ஈகோ பிரச்சனை வரும். நீயா நானா அப்படிங்கிறத பாத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மாதிரி ஈகோ பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து இறங்கி போறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சேஃப்னு அர்த்தம். நீங்க முடிஞ்ச அளவுக்கு இறங்கி விட்டு கொடுத்து போயிட்டீங்கனாலே the end of the டேல அவங்களே அவங்களோட தப்பை ரியலைஸ் பண்ணிட்டு அவங்க கிட்ட வந்து மன்னிப்புலாம் கேட்பாங்க. எனவே விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை. வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க. முக்கியமா வாழ்க்கை துணையிட்ட விட்டு கொடுத்து தான் போகணும். ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும் திருமண வாழ்க்கையில. அடுத்தது நம்ம திருமண முயற்சின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேருக்கு தடை தாமதம் நிறைய காமிக்குது. ஒரு நல்ல செய்தி டக்குன்னு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சுப செய்தி வருதுன்னா அது தட்டி கழிச்சு போயிட்டே இருக்கு. எல்லாம் கூடி வர மாதிரி கூடி வந்து கடைசியில அது அப்படியே ஆஃப் ஆயிடும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த குரு வக்ர நிவர்த்தி மார்ச் 9க்கு பிறகு ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். குரு பலம் நல்லா இருக்கு, இப்ப ட்ரை பண்ணலாம். இப்ப ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். இருந்தாலும் அது ஒரு மாதிரி குழப்பம், தடை, தாமதம் லைட்டா காமிக்கும். அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். கடந்த காலகட்டத்தில் குடும்பத்துடைய ஒத்துழைப்பும் அந்த அளவுக்கு பாசிட்டிவா இருந்திருக்காது. அதுவும் ஒரு காரணம் திருமணம் தள்ளி தள்ளி போறதுக்கு. இப்போ குடும்பத்தோட சப்போர்ட் கிடைக்கும், எல்லாரும் ஒண்ணு கூடி வருவாங்க. திருமண முயற்சிகளை பேசுறதுக்கு இது ஃபேவரா இருக்கும். 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது அந்த பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே சரியான ஒரு மேட்சஸ் பார்த்து ஒரு நல்ல பொருத்தமான திருத்தமான ஒரு வரனை தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ தாமதப்படுதேன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த குரு வக்ர நிவர்த்தி மார்ச் 9க்கு பிறகு ட்ரை பண்ணீங்கன்னா சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உறுதியாக உண்டு. மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சுப செய்தி கிடைச்சிரும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்தி கிடைச்சிரும். ரொம்ப நாளா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், ஒரு சுப செய்தி கிடைக்கல, தள்ளி தள்ளி போகுது, புத்திர பாக்கியத்துக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த 2026 மார்ச் 9க்கு பிறகு சுப செய்தி உறுதியாக கிடைச்சிரும். அதுக்கான முயற்சிகளை நீங்க தொடங்கலாம். புத்திர பாக்கியத்துக்கான முயற்சிகளை தொடங்கலாம். மார்ச் 9க்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிரும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்த வருத்தம், கவலை, கடந்த காலகட்டங்கள்ல ஒரு மாதிரி கடுமையான பிரஷர் இருந்திருக்கும். பிள்ளைகளால மன உளைச்சல் அதிகமா ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இப்போ மார்ச் 9க்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். பிள்ளைகளோட ஏற்பட்ட போராட்டமான அமைப்புகள் சரியாகும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த கவலை, வருத்தம், குழப்பங்கள்லாம் சரியாகும். அடுத்தது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியம் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அதுவுமே ஆல்மோஸ்ட் சரியாகும். எனவே பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த வருத்தம், கவலை, குழப்பங்கள் சரியாகி ஒரு மன நிம்மதி பிள்ளைகளால ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்ணணும்னு ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா மார்ச் 9க்கு பிறகு ட்ரை பண்ணுங்க. சுப செய்தி உறுதியாக கிடைச்சிரும். மார்ச் 9ல இருந்து அடுத்த ஒரு 83 நாட்கள் பிள்ளைகள் சார்ந்த வகையில அத்தனை விஷயமும் சுபத்துவமா இருக்கு. பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றது, திருமண நிகழ்ச்சிகள் பண்றது, அவங்களோட வயதுக்கு தகுந்த என்ன சுபகாரியம் செய்யணுமோ அதை அத்தனையும் நீங்க மார்ச் 9க்கு பிறகு ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிரும். என்னுடைய பிள்ளைக்கு ரொம்ப நாளா வரன் தேடிட்டு இருக்கோம், ஒரு சுப செய்தி கிடைக்க மாட்டேங்குது, வயது கடந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்ட பெற்றோர்களுக்கு உறுதியாக மார்ச் 9க்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் நடக்கிறதுக்கான அறிகுறி மிக அற்புதமா காமிக்குது. எனவே ட்ரை பண்ணீங்கன்னா சுப செய்தி உறுதியாக உண்டு. அடுத்தது பிள்ளைகளால லாபம் உண்டு. பிள்ளைகளுடைய ஆறுதல் இந்த நேரத்துல அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகளால மன நிம்மதி அதிகரிக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது மன மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம். இதுல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது ஒரு சாதகமான அமைப்பு. மன நிம்மதி, மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நேரத்துல ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது காதல், காதல் உறவு சார்ந்த விஷயம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது. காதல் உறவுல இருந்த கசப்பான அமைப்புகள்லாம் இப்ப விலகும். உங்க பார்ட்னரோட ஏற்பட்ட மன வருத்தம், கவலை, குழப்பம் அதெல்லாம் ஆல்மோஸ்ட் சரியாகும். காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா, அதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி குழப்பத்தோட ஒரு பாசிட்டிவ் சைன் காமிக்குது. இருப்பினும் காதல் உறவுல இருந்த விரிசல் அமைப்புகள்லாம் குறையும். காதல் உறவு சார்ந்த வகையில இருந்து வந்த தடுமாற்றங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதை நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம்.
அடுத்தது இந்த குரு வக்ர நிவர்த்தியில தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது லாபஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால கனெக்ட் பண்ணிடுறாரு. சனியும் வந்து லாபஸ்தானத்தை கனெக்ட் பண்றாரு. தனஸ்தானத்துல வேற ஆல்ரெடி சனி பகவான் டிராவல் ஆயிட்டு இருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் ஒரு மாதிரி தொய்வா தான் போயிட்டு இருக்கு. எதுவும் சூப்பர் பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ல முடியல. ஏதோ வேண்டா விருப்பா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, வேற வழியே இல்லை, இதை நான் செஞ்சுட்டு இருக்கேன், வேற ஆப்ஷன் இல்லாம இதை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் நம்மளோட நட்சத்திரத்துக்கு இந்த டைமிங்ல அதிகமா காமிக்குது. இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நீங்க போவீங்க. நீங்க what ever, நீங்க என்ன கைண்ட் ஆஃப் பிசினஸ்ல இருந்தாலும் சரி, என்ன கைண்ட் ஆஃப் வேலையில இருந்தாலும் சரி, ஜாப்ல இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற சூழ்நிலையில இருந்து ஒரு 50% ஒரு பெட்டரான ஒரு ஃபீல், ஒரு பெட்டரான ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்க நகருவீங்க. அது நான் வந்து உறுதியா சொல்றேன். எனவே தொழில் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரான அந்த மைண்ட் செட் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வேலையின்மை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கடந்த காலகட்டங்களில் டெஃபினட்டா ஏற்பட்டிருக்கும். ஒரு சரியான வேலை கிடைக்கல, ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், ஒரு நல்ல வேலை அமைய மாட்டேங்குது, அப்படியே வேலையில இருந்தாலும் அது ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, வேலையை நான் குயிட் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான தருணங்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைச்சிரும். கையில பொருளாதாரம் புரள ஆரம்பிக்கும். உடைய தேவைகள் எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்க ஆரம்பிக்கும். எனவே ஏதோ ஒரு உத்தியோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா கிடைச்சிரும். அதை நான் வந்து உறுதியா சொல்ல முடியும். அதே போல வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணாதீங்க. அது அந்த அளவுக்கு பாசிட்டிவா இல்லை. ஏன்னா இப்போ நீங்க ஃபோக்கஸ்டா இல்லை, தொழில பெருசா நீங்க கவனம் செலுத்த முடியாது. நீங்க ஒரு மாதிரி கவனச்சிதறல்ல இருக்கீங்க, மைண்ட்ல பல விஷயம் ஓடிட்டு இருக்கும். இதெல்லாம் வச்சு நீங்க பிசினஸ் பண்றது அந்த அளவுக்கு பாசிட்டிவா எனக்கு படல. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணி லாக் ஆயிடாம இருக்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அப்படியே நீங்க கூடுதலா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல யோக தசை நடக்குதா, உங்களுக்கு பிளானட்டரி போர்ஷன் நல்லா இருக்கா, சுபத்துவமா இருக்கக்கூடிய பிளானட்டோட தொழிலை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் உறுதிப்படுத்திட்டு அந்த தொழில இறங்குறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். கோச்சார ரீதியா பார்க்கும்போது இந்த டைமிங்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அட்வைசபிள் கிடையாது. கொஞ்சம் சேஃபா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் பணம் போய் முடங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிசினஸ் பீப்புள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த ப்ரெஷரான அமைப்பு ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். சக ஊழியர்களுடைய ஏற்பட்ட வருத்தங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது நம்ம பார்க்கறது, நீங்க வந்து ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்றீங்க, இல்ல வேலையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மார்ச் 9க்கு பிறகு வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிடும். ஒரு நல்ல வேலைன்னு சொல்றதை விட உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய வேலை கிடைச்சிடும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சனி பார்வை, லாபஸ்தானத்துல குரு பார்வை, ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல சனி பகவான். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது பண தட்டுப்பாடு ஆல்ரெடி இருக்கு. பெருசா வந்து நமக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் கையில இல்லைங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் காமிக்குது. மார்ச் 9க்கு பிறகு இதுல ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னா குரு பார்வை தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுக்கும். அதுவும் சூப்பர் டூப்பா இருக்குன்னு சொல்ல முடியல, பரவாயில்ல. முன்னாடி இருந்த சுச்சுவேஷனுக்கு இது எவ்வளவோ பெட்டரா இருக்கு. முன்னாடி இருந்த ஒரு டைட்டான அந்த பொருளாதார நெருக்கடிக்கு இது வந்து எவ்வளவோ தேவலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை காமிக்குது. எனவே மார்ச் 9க்கு பிறகு இந்த பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். கையில வருமானம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆசைகள் எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நிறைவேற்றிப்பீங்க. ஸோ அந்த லெவல்ல தான் இந்த கிரக நிலைகள் பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. பணமழை கொட்ட போது அடுத்த 30 நாள்ல உங்களுக்கு வந்து பெரிய கோடீஸ்வர யோகம் அடிக்க போகுது அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்ன இருக்கோ அதை நான் உள்ளதை உள்ளபடி சொல்றேன். ஸோ ஒரு பெட்டரான ஒரு ஃபீல் இப்ப இருக்கிறத விட இந்த வக்ர காலகட்டங்களில் குரு பகவான் தந்த அந்த நிதி நிலையை விட நிறைய பேருக்கு வருமானமே இல்லை, அது வேற விஷயம். நான் கும்பத்திட்ட நிறைய பேர், நான் கும்ப ராசி நம்மளோட நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர்கிட்ட நான் பேசி பார்த்துட்டேன். நிறைய பேர் கொடுத்த ஃபீட்பேக் என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் வருமானம் இல்லை சார், ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இல்லை சார், பொருளாதார நெருக்கடி அதிகமா இருக்கு, கடன் தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தி இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிற நெருக்கடியை கொஞ்சம் குறைக்கும். இப்போ நீங்க ஒரு மாதிரி டைட்டான ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பீங்க, அதை விட ஒரு பெட்டரான ஒரு சுச்சுவேஷனுக்கு மாறுவீங்க. ஸோ அதுதான் வந்து இந்த கிரக நிலைகள் சொல்லக்கூடிய ஒரு காம்பினேஷன். கும்பத்திலேயே பிறந்து நம்மளுடைய நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் லட்சத்துல சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி லட்சத்துல சம்பாதிக்கிறவங்களுக்கும் அவர்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, அதை நம்மளால சேமிக்க முடியுதா, நம்ம சம்பாதிக்கிற பணம் நமக்கு வந்து ஒரு திருப்தியாக செலவு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம மெயினா பார்க்கணும். இந்த கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலுமே சரி, அது 10ல பொருளாதார நெருக்கடி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அறிகுறி தான் அதிகமாக காமிக்குது. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நண்பர்களுக்குள்ள கொடுத்தல் வாங்கல்லாம் இல்லாம பாத்துக்கோங்க. பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல நண்பர்களுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா அதை அப்படியே கொடுத்ததா மறந்துருங்க. திரும்ப கேட்டீங்கன்னா அதுல ஏதாச்சும் சிக்கல் வரும். நிறைய பேர் நண்பர்கள்ட்ட பணம் கொடுத்துட்டு ஏமாந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் கேட்கறதே கூச்சப்பட்டுட்டு இருப்பாங்க. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்தல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். கொடுக்குற பணம் திரும்ப வராது, ரொம்ப டிலே ஆகும். உங்க அவசரத்துக்கு யாரும் உங்களுக்கு பண உதவி பண்ண மாட்டாங்க. அதனால உங்களை நீங்க சேஃப்டி பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். எனவே உங்களுடைய தேவைகள்லாம் நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் அமௌண்ட் இருக்குனாக்கா உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் யாராச்சும் பண உதவி கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணலாம், அது தப்பு கிடையாது. உங்களுடைய தேவைக்கு உள்ள பணத்தை நீங்க கொடுத்துட்டு பிறகு நீங்க யார்ட்டையாச்சும் போய் கையேந்திட்டு நிக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். எனவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்க சேஃப்டி பண்ணிக்கோங்க, அதன் பிறகு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். என் கையில வருமானமே இல்லை சார், நிதி நிலையே அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை, சரியான வேலை இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு மார்ச் 9க்கு பிறகு ஒரு இனிப்பான சுப செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. உறுதியாக மார்ச் 9க்கு பிறகு கையில வருமானம் அப்படிங்கிறது பொருள ஆரம்பிக்கும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து கடன் பிரச்சனை ஏதாச்சும் இருக்குன்னா அந்த கடனை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். கடன் சுமையெல்லாம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவாக பார்க்குறேன். இப்படி கடன் தொந்தரவு இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு கடன்லாம் அதிகமாக கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கடனை கட்டி முடிக்கிறதுக்கு இந்த ப்ரெஷரோட அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது குருவுடைய பார்வை பாகியஸ்தானத்துல தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு உண்டாகும். மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேர் தங்க அணிகலன்கள் வாங்குவாங்க. புதுசாக கோல்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கோல்டு ஏதாச்சும் அடகுல இருக்கு அல்லது நீங்க ஏதாச்சும் கோல்டு லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கோல்டு லோன் எல்லாம் திரும்ப கட்டிட்டு அந்த கோல்டை திரும்ப மீட்டு எடுக்கிறதுக்கு இந்த மார்ச் 9லேருந்து வரக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்து தந்தை ஆதரவு, தந்தை வழி சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு தேக ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது நிவர்த்தி ஆகும். தந்தையுடைய ஒத்துழைப்பும் ஆறுதலும் பரிபூர்ணமா அந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தந்தையாரோட ஏதாச்சும் மன வருத்தம், வாக்குவாதம், பிரச்சனை ஏதாச்சும் போயிட்டு இருக்குனாக்கா அது இப்போ சரியாக ஆரம்பிக்கும். தந்தை வழி உறவுகள்ல யாருக்காச்சும் சுப விசேஷம் நடக்கும். தந்தை வழி உறவுகளால சுப விரய செலவு ஏற்படும். மேலும் தந்தை வழி உறவுகளுடைய ஆதரவு இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் எல்லாம் இப்போ ஒண்ணு கூடி வருவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்கலாம். அதே போல கோவில் குளங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு, பக்தி மார்க்கம், பக்தி சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆலய தரிசனங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு, அதை வந்து இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டில் ஏற்பட்ட தடை தாமதம் விலகும். மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேர் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து தான தர்மம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல நீங்க எந்த அளவுக்கு உணவு தானம் பண்றீங்களோ மற்றவங்களுக்கு அது வந்து உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அதுலயும் இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல நீங்க உணவு தானம் பண்ணும்போது கடுமையா இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய தாக்கம், கெடுதல் இதெல்லாம் கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிக்கும். ஏன் முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாதத்துல ஒரு நாள் உங்க கையால சமைச்சு ரோட்டு ஓரத்துல ரொம்ப பசியோடு இருக்கிற மனிதர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தீங்கனாலே இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா குறையும். நவகிரகங்களுடைய தோஷங்கள் கம்ப்ளீட்டா விலக ஆரம்பிக்கும். எனவே உணவு தானம் இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணுங்க. அது உங்களுக்கு கூடுதல் நற்பலன்களை டெஃபினட்டா பெற்றுக் கொடுக்கும். அடுத்த அந்த நேரத்துல மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றங்கள் ஏதாச்சும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகளோட ஏற்பட்ட மன வருத்தம், கவலைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். மேலும் மூத்த சகோதர சகோதரி ஏதாச்சும் தேக ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுல இருந்து இப்ப மீண்டு வந்துருவாங்க. மேலும் மூத்த சகோதர சகோதரியுடைய ஆதரவும் இந்த நேரத்துல கிடைக்கும். ஸோ அது நம்ம ஒரு பாசிட்டிவா பார்க்கலாம். அடுத்தது அந்த நேரத்துல தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். தாயாருடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாய் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கணும். வண்டி வாகனம், வீடு சார்ந்த வகையில செலவு அடிக்கடி வந்து நீங்கும். வண்டி வாகனத்துல ஏதாச்சும் பழுது பார்த்தல் போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்பு உண்டு. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். அடுத்தது நம்மளுடைய ராசி, நம்மளுடைய நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி இந்த ஜென்ம ராகு ஒரு மாதிரி மென்டலி ரொம்ப ப்ரெஷரை கொடுக்குது. ஒரு சரியான ஒரு மனநிலையில பெண்கள் யாருமே இல்லை, மன நிம்மதியோட இல்லை. குடும்பத்துல ஒரு மாதிரி குழப்பம் அதிகமா இருக்கும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடி பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி எல்லாத்துல இருந்து ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். மென்டலி இருக்கிற அந்த ப்ரெஷர் அது வந்து கம்ப்ளீட்டா நீங்கும். இப்போ எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை நோக்கி பெண்களை நகர்த்தும். பெண்களுக்கு இந்த நேரம் வந்து நான் ஓரளவுக்கு சுபத்துவமாக தான் பார்க்குறேன். இந்த குரு வக்ர நிவர்த்தியாகி பஞ்சமஸ்தானத்துல இருக்கும்போது மன மகிழ்ச்சி அதிகமாக கொடுக்கும். பூர்வீக சொந்த பந்தங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பெண்கள் நிறைய சுபகாரியங்களை கலந்துக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக கிடைக்கும். எனவே பெண்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இந்த மார்ச் 9லிருந்து அடுத்த ஒரு 83 நாள் குரு பெயர்ச்சிக்கு முதல் நாள் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. பெருசா அது நெகட்டிவா இல்லை. ஓவராலா அந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நட்சத்திரத்துக்கு அதிகப்படியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுக்குது. கடுமையா இருந்த அந்த மன உளைச்சல்லாம் இப்போ அப்படியே குறைய ஆரம்பிக்கும். முக்கியமா உங்களுடைய மனநிலை அது ஓரளவுக்கு தெளிவடைய ஆரம்பிக்கும். பெரிய அளவில் நீங்க பிரம்மாண்டமா பார்த்த பிரச்சனை எல்லாம் இப்போ அப்படியே புஷ்ஷுன்னு அந்த பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போகும். ஸோ அதெல்லாம் நான் வந்து நம்மளோட ராசி நம்மளோட நட்சத்திரத்துக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். இந்த நேரத்துல திருமண வாழ்க்கை, நண்பர்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் வீடு சார்ந்த விஷயம், நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கன்னா ஸ்டடீஸ், இதுல கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டா இன்னும் பெட்டரான ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். இருப்பினும் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு அதிகப்படியா இருந்த மன உளைச்சல், வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்த அந்த மன குமுறல்கள் இதெல்லாம் அப்படியே படிப்படியா குறையும். நீங்க இழந்த அந்த மன நிம்மதி, மன மகிழ்ச்சி அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அது நான் வந்து கும்பத்துக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட்டா ரிசர்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதுல வந்து சொல்லியிருக்க அந்த பாசிட்டிவான ப்ரிடிக்ஷனை உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் இல்லை, நெகட்டிவான விஷயம் உங்களை வந்து வருத்தப்படுத்துறதுக்காகவும் இல்லை. என்ன இருக்கோ உள்ளதை உள்ளபடி உங்கள்கிட்ட அப்படியே ஓப்பனா ஷேர் பண்ணியிருக்கேன். கும்பராசி, கும்பராசியுடைய நட்சத்திரங்கள் கடந்த சில வருடமாவே ஒரு 90% அடி வாங்கிட்டாங்க. ஒரு 90% பேர் கடுமையான ஒரு பிரச்சனையில மாட்டி ஒரு மாதிரி லைஃபே எந்த ட்ராக்ல போகுதுங்கிற ஒரு புரிதல் இல்லாம பயணிச்சிட்டு இருக்காங்க. 90% டேமேஜ் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. மனசுல நிம்மதி இல்லாம பயணிச்சிட்டு இருக்காங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி இது எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு சொல்யூஷனை கொடுக்கும். எல்லாத்துல இருந்தும் உங்களை நீங்க ரெக்கவர் பண்ணி உங்க மைண்டை டீடாக்ஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். மீண்டும் பழையபடி உங்களோட ஃபார்முக்கு நீங்க திரும்புவீங்க. நீங்க மீண்டும் பழைய மனிதராக திரும்பி ஒரு இயல்பான சூழ்நிலைக்கு வருவீங்க. ஸோ அதை நான் வந்து நம்மளோட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். வாழ்த்துக்கள்.